வடக்கு கிழக்கு தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் இனவாதிகள். வன்னியில் மலையக மாவீரர்கள் புறக்கணிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் கிட்டினன் செல்வராஜ். வைத்தியர் அர்ஜுனா தனது பாராளுமன்ற முதல் உரையில் விடுதலை புலிகள் தலைவர், JVP தலைவர், ஈழப்போரில் உயிர்நீத்த போராளிகள், JVP தோழர்கள் என ஒரு பட்டியலை வாசித்து அகவணக்கம் செய்திருந்தார். சர்ச்சை ஊசி அர்ஜுனாவின் ஸ்டாண்டுகளில் இதுவும் ஒன்றாக பார்க்கப்பட்டது. அப்படியிருக்க தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரும் மலையக தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துபவருமான கிட்டினன் செல்வராஜ் வன்னியில் மறக்கப்பட்ட மலையக மக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக தன்னுடைய பாராளுமன்ற முதல் உரையில் குரல் கொடுத்தார். 1948ஆம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியினால் திட்டமிட்ட ரீதியில் பிரஜா உரிமை பறிக்கப்பட்டு மலையக தமிழ் மக்கள் நாடற்றவர்களாக்கப்பட்டார்கள். 1956களில் இதன் தொடர்ச்சியாக ஐக்கிய தேசிய கட்சி முடுக்கிவிட்ட இனக்கலவரங்களால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மலையக தமிழ் மக்கள் ரெட்பானா பின்காந்தியம் அமைப்பின் ஊடாக வன்னி மற்றும் கிளிநொச்சி பிராந்தியங்களிலும் எல்லைப்புற கிராமங்களிலும் குடியேற்றப்பட்டார்கள். பிற்காலத்தில் வடக்கு கிழக்கு தமிழர்களிடையே ஈழவாத அரசியல் தலை தூக்கிய போது அந்த கருத்தியலுக்கு வலு சேர்க்கும் வகையில் மலையக தமிழ் இளைஞர்கள் விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்து போராடினார்கள். ஆனால் வன்னியில் உள்ள மலையக மக்கள் யுத்தத்துக்கு பின் கறிக்கு கருவேப்பிள்ளையாக தூக்கி எறியப்பட்டார்கள். இதனையே கிட்டினன் செல்வராஜ் தனது பாராளுமன்ற உரையில் சுட்டிக்காட்டியிருந்தார்.
பின்னர் ஈழவாத கருத்தியலோடு ஒன்றிணைந்து, அதாவது விடுதலை புலிகளின் இயக்கத்தோடு இணைந்து 30 வருட போராட்டத்தில் போராளிகளாக கலந்திருந்தார்கள் எனது பெற்றோர்களே. நாம் அனைவருக்கும் தெரியும், வடக்கில் உள்ள அநேகமான இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய, அதாவது இனவாத சிந்தனையோடு இருக்கக்கூடிய தமிழ் பேரினவாத அமைப்புகளை பிரதிநிதித்துவம் படுத்துகின்றவர்கள் கூறுகின்றார்கள், 30 வருட போரியல் வரலாறு என்பது தனித்துவமாக வடக்குக்கும் மாத்திரம் வரையறுக்கப்பட்டதாக இல்லை. அந்த போராட்டத்தின் அச்சாணிகளாக இருந்தவர்கள் 1956ஆம் ஆண்டு அங்கு ரெட்பானா அமைப்பினால் கொண்டு செல்லப்பட்ட என்னுடைய மலையகத்தை சார்ந்த அந்த இளைஞர்களாகும். எனவே அவர்களுக்கும் இந்த சபையிலே அகவணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்று வடக்கையும் கிழக்கையும் இணைத்து தனிநாட்டுக்கான கருத்தியலை இந்த சபையிலே முன்வைக்க முனைகின்றார்கள் இங்கிருக்கக்கூடிய சில நபர்கள். ஆனால் அதனை முழுமையாக தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் நிராகரிக்கின்றோம். தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் தேசிய ஒற்றுமையினூடாக இந்த நாட்டில் உள்ள தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களின் நலனை மாத்திரமல்ல அவர்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
வடக்கையும் கிழக்கையும் இணைத்து தனிநாட்டு கருத்தியலை முன்வைப்பதை முழுமையாக நிராகரிக்கிறோம். தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் அதனூடாக தமிழ், முஸ்லிம், சிங்களம் என ஒட்டுமொத்த மக்களின் நலனையும் வாழ்வியலையும் மேம்படுத்த தேசிய மக்கள் சக்தி கடமைப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட மக்களின் காணி மற்றும் காணி உரிமையை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கிட்டினன் செல்வராஜ் தனது உரையில் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் அவர் உரையாற்றும் போதே கிட்டினன் செல்வராஜ் மேற்கண்டவாறு கூறியிருந்தார். கிட்டினனுடைய வார்த்தைகளை ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் வார்த்தைகளாக கடந்து செல்ல முடியாது. அது 200 ஆண்டுகால மலையக தமிழரின் வலிகளை சொல்லும் ஓர் கதை. அது ஈழத்தமிழர் தம்முள் இருக்கும் இன்னும் ஒரு மக்கள் கூட்டத்தை அரசியல் அனாதைகளாக கைவிட்ட கதை என ஒரு சமூக ஆர்வலர் தன் பேஸ்புக் வலைத்தள கணக்கில் கருத்து பகிர்ந்துள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வனுக்கு மொழிபெயர்ப்பாளராக கடமையாற்றிய சமூக செயற்பாட்டாளர் பொன்னையா சுப்பிரமணியன் தேசம் நெற்றுக்கு வழங்கிய நேர்காணலில் முஸ்லிம் மக்கள் வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்டது போல் மலையக மக்களையும் வடக்கிலிருந்து வெளியேற்றும் ஒரு திட்டம் தமிழீழ விடுதலை புலிகளிடம் இருந்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். மலையக தமிழர்கள் சரளமாக சிங்கள மொழியையும் பேசக்கூடியவர்களாக இருந்ததால் அரசுக்கு தகவல்கள் வழங்குகிறார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மலையக தமிழர்களையும் வெளியேற்ற புலிகள் திட்டமிட்டிருந்ததாக அவர் தெரிவித்தார்.
பிறகு நான் நினைக்கிறேன், நான் 90க்கு பிற்பகுதியில், அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லிம்களை இங்கிருந்து வெளியேற்றிய பிற்பாடு அவர்களை சொப்பிங் பேக்கோடு அனுப்பிய பிறகு இங்கே ஒரு தீர்மானம் எடுத்தவர்கள் என்னென்னு கேட்டால், முதலாவது மலையக தமிழர்களை ஒரு தனியாக ஒரு தனிமைப்படுத்துமாறு ஒரு படிவத்தை அவங்களுக்கு வழங்கினார்கள்.
எப்ப 90 பிற்பாடு.
அவருடைய குடும்ப விவரம், எங்கிருந்து வந்தார்கள், எப்போ வந்தார்கள். இதை பார்த்த உடனே இப்போ அது அவங்களுக்கு மலையக தமிழர்களை எங்களுக்கு விளங்கிட்டது, இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், எங்களை அடுத்த கட்டமாக வெளியேற்றப் போகின்றார்கள். எங்களுக்கு ஒரு பீதி, இந்த மலையக தமிழர்களுடைய ஒரு பீதி வந்து விட்டது.
அதாவது உங்களிடம் ஒரு தனிப்படிவம்
தனிப்படிவம் மலையக தமிழர்களுக்கு மட்டும், உங்கள் குடும்பம் எங்கிருந்து வந்தீர்கள், எங்கிருந்து வாரீர்கள் எப்படின்னு எல்லா கிராம சேவையாளர்களுக்கும் அந்த படிவம் வழங்கப்பட்டது.
வழங்கப்பட்டது.
முதல் முதலாக புரட்சியை குழப்பியவர்கள் பாரதிபுரம் மக்கள். பாரதிபுரம் மக்கள் அந்த உள்ள கிராம சேவையாளரோட பிரச்சனைப்பட்டு அது இது பிரச்சனைப்பட்ட உடனே விடுதலை புலிகள் பாலகுமாரன் அளவுக்கு இவர்கள் கடிதங்களை அனுப்பி பாலகுமாரனுக்கு தெரிய வந்த பிற்பாடு அவர் ஒரு சமரச முயற்சியை மேற்கொண்டு எல்லா மலையக மக்கள் செறிவாக வாழ்கின்ற எல்லா கிராமங்களிலையுமே கூட்டங்களை நடத்தினார். தலைவர் அவர்களின் பணிப்புரைக்காமைய அந்த வேலை திட்டத்தை சொல்ல மக்கள் கடும் எதிர்ப்பை அவர்களுக்கு தெரிவித்தார். அதோட அவர்களுடைய அந்த அந்த முயற்சி கைவிடப்பட்டது. அந்த முயற்சி கைவிடப்பட்டாலும் அடுத்த அவர்கள் இந்த மலையக தமிழ் இளைஞர் யுவதிகளையும் மட்டக்களப்பு இடமிருந்து வந்த அந்த இளைஞர் யுவதிகளையும் போராட்டத்தில் இணைத்து கொண்டார்கள். அடுத்து அவர்கள் தங்களுக்கு சாதகமான ஒரு நடவடிக்கையை எடுத்துக்கொண்டார்கள். தங்களை விட்டு பின்னி பிணையாதவாறு இந்த போராட்டத்தில் ஒன்றிணைந்து இருக்க வேண்டுங்கிற ஒரு இக்கட்டான நிலைக்கு இவர்களை உள்வாங்கிக் கொண்டார்கள். விடுதலை புலிகள் அதுக்கு பிறகு எல்லாவற்றையும் ஒரு மக்களாக சாதி, மதம், இனம், பிரதேசம் என்ன இல்லாமல் ஒரு சமநிலை சமத்துவத்தின் கீழே எல்லாத்தையும் பார்த்தார்கள். அதனால தான் இந்த விடுதலை புலிகள் மேலே இன்றும் இந்த மலையக மக்கள் ஒரு நல்ல எண்ணத்தோடையும் நல்ல இதோடையும் பார்க்கறது காரணம் அதுதான்.
உண்மையிலேயே அந்த சமத்துவத்தை இருந்தது.
அல்ல இல்லை, அவர்கள் அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டால் உண்மையிலே சமத்துவம்னா அவர்கள் போராட்டத்தில் வீரவேங்கை என்ற பட்டத்தோடு வெளியே வந்தார்கள்.
போராட்டத்தில் வீரமரணம் அடைகிறதுல சமத்துவம் இருந்தது.
சமத்துவம் இருந்தது, அதுதான் உண்மை. மற்றது அவங்களுக்கு வேறு வாய்ப்புகளை கொடுக்கல. அவங்களுக்கு பெரிய உதாரண பால்ராஜ் போன்றவர்களுக்கோ மற்ற இல்லாட்டி தமிழனி போன்றவர்களுக்கு கொடுத்த இந்த இதுகளை மாதிரி உங்களுக்கு கொடுக்க இல்லை. ஆனால் ஓரளவு அவங்க அந்த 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 அதுலேயும் திறமையான பிள்ளைகள், அந்த அந்த மலையக தமிழர்களையும் திறமையான பிள்ளைகள் இருந்தால் கண்ணம்மான் போன்றவர்களை எடுத்து அதை அவங்களை வளர்த்தெடுத்தார். அந்த அந்த முக்கியமான அந்த தளபதிகள் எடுத்து வளர்த்தெடுத்து வந்த ஆட்கள் தான் அவங்க தான். கொஞ்சம் பேர் இருந்தால் பாலராஜாக்களும் அப்படியே கொஞ்சம் பேரை வளர்த்தெடுத்தாங்க. நீ அவங்களுடைய ரகசியங்கள் எங்களுக்கு தெரியாது தானே, அவங்க ஒவ்வொரு விதமாக இருந்திருந்தாங்க. ஆனால் கூடுதலாக என்ன தருமபுரம், ஜெயபுரம் எல்லா பகுதியிலும் இருந்த எல்லா பிள்ளைகளும் முக்கியமான இடங்கள்ல இருந்தாங்க. இருந்து எல்லாரும் வீரமரணம் அடைஞ்சிட்டாங்க. எல்லாமே.